ஜெய் ஸ்ரீராம். தமிழகத்துடைய நிலைமை நாளுக்கு நாள் ரொம்ப மோசமா மாறிட்டு வந்துட்டு இருக்கு. ஆப்கானிஸ்தான், நார்த் கொரியா மாதிரி மாறிட்டு இருக்கு. இதே நிலைமை நீடிச்சதுன்னா கண்டிப்பா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் மனிதர்கள் வாழ தகுதி இல்லாத மாநிலமாக நம்முடைய தமிழகம் மாறும். அதிலும் இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள், இங்க இருக்கக்கூடிய திமுக ஊபிஸ்கள் இவங்கெல்லாம் தமிழகத்துல எவ்வளவு பெரிய மோசமான நிகழ்வுகள் நடந்தாலும் அது குறித்தெல்லாம் பெருசா பேசாம அங்க யாரு பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களுக்கு எதிராக பேசுறாங்க, அவங்க மேல பழி போட்டுட்டு சுத்திட்டு இருக்காங்க. குறிப்பா பெண்கள் பாதுகாப்புல தமிழகமானது அடுத்த மேற்கு வங்கமா மாறிட்டு வருது.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். கோவை விமான நிலையம் பக்கத்துல ஒரு கல்லூரி மாணவியை கூட்டு பாலியல் பலாத்காரம் செஞ்சிருக்காங்க. அந்த ஒரு நிகழ்வானது மிகப்பெரிய அதிர்ச்சியை தமிழக மக்களுக்கு கொடுத்திருக்கு. இந்த ஒரு விவகாரமானது தமிழகம் மட்டும் இல்லாம ஆல் ஓவர் இந்தியா, இந்தியா முழுக்க இந்த ஒரு விஷயத்த பேசிட்டு வராங்க. தமிழகத்துல தொடர்ந்து பெண்களுக்கு எதிரான குற்ற சம்பவங்கள் அதிகமாயிட்டே வருது. இது மாதிரியான கொடூர சம்பவங்கள் நடக்கும் பொழுது இது குறித்து செய்திகள் போடக்கூடிய ஊடகங்கள் எவ்வளவு தேர்ட் ரேட்டடா நடந்துக்கிறாங்க தெரியுமா? தந்திக்காரன் இருக்கா இல்லையா, தந்தி, தினத்தந்தி, அவன் போட்ட ஒரு செய்தியை காட்டுறேன், இங்க சைட்ல போடுறேன் பாருங்க. காதல் மயக்கத்தில் தன்னிலை மறந்து மகிழ்ச்சியாக இருந்தார்கள். இதெல்லாம் இந்த தந்தி டிவிக்காரன் பக்கத்துல இருந்து விளக்கு பிடிச்சு பார்த்தான் போல. எப்படி இவனுங்களுக்கு இது மாதிரி எழுத தோணுது? தமிழகத்துடைய பத்திரிகை துறை எவ்வளவு கீழ்த்தரமா எவ்வளவு மட்டமா மாறி இருக்காங்க பாருங்களேன். எலும்பு துண்டு போடக்கூடிய முதலாளிக்கு நாம விசுவாசமா இருக்கணும், அவங்க மேல எந்த ஒரு பழி வரக்கூடாது, அவங்க மேல எந்த ஒரு கெட்ட பேரும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த ஊடக பொறுக்கிகள் எவ்வளவு மோசமா நடந்துக்கிறானுங்க பாருங்க. திமுகவுக்கு முட்டு கொடுக்கக்கூடியவர்கள், திமுகவுக்கு பயங்கரமா ஜால்ரா அடிக்கக்கூடியவர்கள், இது மாதிரியான நிகழ்வுகள் நடக்கும் பொழுது விக்டமை தான் பயங்கரமா பிளேம் பண்ணுவாங்க. அதே மாதிரியான விஷயத்தை தான் ஊடகங்களா இருக்கக்கூடிய இவங்களும் பண்றாங்க. அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம் எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அந்த ஒரு நேரத்துல எஃப்ஐஆர் ஆனது லீக் ஆச்சு. அந்த எஃப்ஐஆர்ல எழுதப்பட்ட விஷயங்கள் அப்போ ரொம்ப பரபரப்பாலாம் பேசப்பட்டது. அது எப்படி நீங்க எஃப்ஐஆர்ல இவ்வளவு கேவலமா மோசமெல்லாம் எழுதுவீங்க அப்படின்ற மாதிரியான கேள்விகள் எல்லாராலும் கேட்கப்பட்டது. ஸ்டில் அந்த எஃப்ஐஆரை யார் லீக் பண்ணா அப்படின்ற விஷயமானது கண்டுபிடிக்கப்படல. யாரால அது நடந்தது அப்படிங்கிறது இன்னமும் கண்டுபிடிக்கப்படல, யாருன்னு சொல்லவே இல்லை. இப்போ என்னடானா இந்த ஒரு நிகழ்வுல ஊடகங்களே அதை மாதிரிலாம் எழுதிட்டு வரானுங்க. இவனுங்க வீட்டு பெண்களுக்கு இது மாதிரியான மோசமான நிகழ்வுகள் நடந்ததுன்னா அப்பவும் அது குறித்தான செய்திகள் போடுறச்ச இப்படிதான் எழுதுவானுங்களா, இதை மாதிரிதான் எழுதுவானுங்களா? இது மாதிரி பத்திரிகைகளை வேலை பார்க்கக்கூடியவர்களுடைய பெண்களோ மனைவியோ இல்லைன்னா பேத்திகளோ இவங்க யாராச்சும் இது மாதிரி பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா அப்பவும் இவனுங்க இப்படிதான் எழுதுவானுங்களா? திமுகவின் ஆட்சியின் கீழே பெண்கள் எப்படி பாதுகாப்பா இருக்காங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும்னா இது மாதிரியான நிகழ்வுகள் நடக்கும் பொழுது அந்த நேரத்துல நடக்கக்கூடிய சினாரியோஸ் அதை பார்த்தாலே போதும், என்ன லட்சணத்துல இங்க ஆட்சி நடக்குது அப்படின்றத ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். திமுக காரங்க திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய தற்கொலை ஊபிஸ், திமுக கூட கூட்டணியில இருக்கக்கூடிய கொத்தடிமை கூட்டணி கட்சிகள் இவங்க எல்லாருமே இந்த ஒரு நிகழ்வு குறித்து பேசுவாங்க, திமுகவிற்கு எதிராக பேசுவாங்க அப்படின்ற மாதிரி பார்த்தா இல்ல, அது மாதிரிலாம் அவங்க பேசவே இல்லை. எப்பொழுதும் போல மகாராஷ்டிரால என்ன நடக்குது தெரியுமா, டெல்லியில என்ன நடக்குது தெரியுமா அப்படின்ற மாதிரி மற்ற மாநிலங்களை தான் இவங்க வச்சு பேசுறாங்க. அங்க நடக்கக்கூடிய விஷயங்களை குறித்து தான் இங்க பேசுறாங்க. ஏங்க, அங்க நடக்கிற விஷயங்களை குறித்து பேசுறதுனால யாருக்கு என்ன பிரயோஜனம்? நாங்க என்ன அங்க போய் ஓட்டு போட போறோம்? நாங்க தமிழகத்துலதான் ஓட்டு போட போறோம். தமிழகத்துல நடக்கக்கூடிய விஷயங்களை குறித்து பேசுங்கன்னா நீங்க என்னங்க சம்மந்தமே இல்லாம எங்கெங்கயோ நடக்கிற விஷயங்களை எடுத்துட்டு வந்து இங்க உட்கார்ந்து கத்திட்டு இருக்கீங்க. அதுலயும் முக்கியமா இது மாதிரி டிராஷ் டாக் பேசுறாங்க இல்லையா, இதுல முக்காவாசி பேர் பெண்கள் தான். திமுகவுக்கு முட்டு கொடுக்கக்கூடிய பெண்கள் தான். அதுலயே ஒரு சில பேர் என்ன பண்றாங்க, அந்த நேரத்துல அந்த பெண்ணுக்கு அங்க என்ன வேலை, யாரு அந்த பொண்ணு அந்த நேரத்துல போக சொன்னா இப்படின்ற மாதிரிலாம் கேள்வி கேட்கறாங்க. மம்தா பானர்ஜி அவர்கள் சமீபத்துல ஒரு விஷயத்த பேசியிருப்பாங்க, பெண்கள் இது மாதிரிலாம் வெளியே போகக்கூடாது, இரவு பத்து மணிக்கு மேல பன்னெண்டு மணிக்கு மேல எல்லாம் யாரும் போகக்கூடாது, இருட்டுனதுக்கு அப்புறமா பெண்கள் போகக்கூடாது, அங்கதான் அது மாதிரிலாம் நடக்குதுன்னு தெரியுது இல்ல, அப்புறமா ஏன் நீங்க அங்கெல்லாம் போறீங்க அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாங்க. அதே மாதிரியான விஷயத்தை தான் இங்க இருக்கக்கூடிய திமுக ஆதரவாளர்கள் பேசிட்டு வராங்க. அதுலயும் முக்கியமா பெண்கள் அது மாதிரி பேசிட்டு வராங்க. இங்க நக்கீரன் கோபால்னு ஒருத்த உட்காந்துட்டு இருப்பான், அவள எங்க போனான்னு தெரியல, எந்த பொதார்ல ஒளிஞ்சிட்டு இருக்கான்னு தெரியல. ஏன்டா டேய், கரூர்ல நடந்த அந்த ஒரு விவகாரம் குறித்து என்னெல்லாம் பேசின, எப்படிலாம் கத்துன, இப்போ நீ முட்டு கொடுக்கக்கூடிய, நீ ஜால்ரா அடிக்கக்கூடிய கட்சியின் ஆட்சியின் கீழே தொடர்ந்து பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இது மாதிரி நடந்துட்டு வருது. என்னைக்காச்சும் இது குறித்தெல்லாம் வாயை திறந்து பேசிருக்கியா? ஏன்டா நாயே இதை பத்தி எல்லாம் இப்ப பேச மாட்டேன்ற, ஏன்டா அமைதியா இருக்க? இதே மாதிரிதான் மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் அவனுங்களும் அதே மாதிரிதான் இருக்கானுங்க. அந்த ஒரு நிகழ்வு நடந்திருக்கு, எல்லாருமே இது குறித்து பரபரப்பா பேசுறாங்க. ஆனா அன்னைக்கான விவாத தலைப்புகள் எப்படி தெரியுமா இருந்துச்சு? எந்த ஒரு ஊடகமும் கோவையில நடந்த இந்த கூட்டு பாலியல் வன்கொடுமை குறித்து பேசவே இல்லை, விவாதங்கள் நடத்தவே இல்லை. அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் என்ன நடந்துட்டு இருக்கு, அவங்களுடைய கூட்டணி எப்படி இருக்கு, இந்த எஸ்ஐஆர்னு ஒண்ணு போயிட்டு இருக்கு இல்லையா, அது குறித்தெல்லாம் பேசுறாங்களே ஒழிய பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய இந்த குற்றங்களை குறித்து யாரும் பேசவே இல்லை. இது மாதிரியான குற்றங்களை குறித்து எவனும் பேசவே இல்லை. திமுக எம்பி கனிமொழி அம்மையார் அவர்கள் அவங்க மணிப்பூர்ல நடந்த விஷயத்திற்கு எதிராக இங்க மெழுகுவர்த்தி ஏந்தி பேரணி எல்லாம் போயிருந்தாங்க. இவங்களுடைய ஆட்சியின் கீழே தொடர்ந்து பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாயிட்டே வந்துட்டு இருக்கு. என்னைக்காச்சும் இங்க நடக்கக்கூடிய இது மாதிரியான அசம்பாவிதங்களுக்கு எதிராக இவங்க வாய் திறந்து பேசியிருக்காங்களா? இல்ல, கப்சிப்புன்னு தான் இருக்காங்க.
மிக மோசமான ஒரு சூழ்நிலையில் தான் மகள் மக்கள் வந்து ஒரு மிகப்பெரிய அச்சத்தோடு யார் அரசாங்கத்தின் மீது முழுவதுமாக எல்லாருமே யாருக்குமே அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை இல்லை. இதுவரைக்கும் முதலமைச்சரோ இல்லைன்னா அங்க இருக்கக்கூடிய அமைச்சர்களோ மக்களை சென்று சந்திக்காத ஒரு சூழ்நிலையில பல இடங்கள்ல போர்ட்ஸ் குடிச்சிட்டு நடக்கிற மக்கள் வந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். Missing, the chief minister is missing, the ministers, M L As are missing அப்படின்னு சொல்லி அவங்க வந்து போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை தான் நாம் இன்னைக்கும் பார்த்துட்டு இருக்க முடியுது.
சேம் இங்க இருக்கக்கூடிய கூத்தாடிகள் இவனுங்க திமுக ஆட்சியின் கீழே நடக்கக்கூடிய எந்த ஒரு அசம்பாவிதத்திற்கு எதிராகவும் பேசுறதே கிடையாது, வாயை திறக்கிறதே கிடையாது. இந்த சூர்யா, ஜோதிகா இவங்கெல்லாம் எங்க போனாங்க, எங்க ஓடி ஒளிஞ்சிருக்காங்கன்னே தெரியல. ஏன்டா டேய், நீங்கெல்லாம் அதிமுக ஆட்சி செய்யும் பொழுது என்னென்னலாம் பேசுனீங்க, எப்படிலாம் கத்திட்டு இருந்தீங்க, இப்ப எங்கடா போனீங்க, இப்ப எங்கடா ஒளிஞ்சிட்டு இருக்கீங்க? இங்க ஜேம்ஸ் வசந்தன்னு சொல்லி ஒருத்தர் இருக்கான், மியூசிக் டைரக்டர், அவனை தான் சொல்றேன். அவன் இந்த விவகாரத்துல என்ன பேசியிருக்கான்னா, பாதிக்கப்பட்ட பெண் மீது பழிய போட்டிருக்கான். அதுல இந்த கொடூரமான குற்றத்தை செய்தவங்களுக்கு ஆதரவாக ஆதங்கப்பட்டு போஸ்ட் போட்டிருக்கான். இவன் பொண்டாட்டிக்கோ இல்லைன்னா இவன் பசங்களுக்கோ இதை மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்திருந்ததுன்னா, அசம்பாவிதம் நடந்திருந்ததுன்னா அப்பவும் இவன் இப்படிதான் பேசியிருப்பான் போல. அப்படி இந்த நாய் என்ன பேசியிருக்கு அப்படிங்கிறத சைட்ல போடுறேன், தயவு செய்து பாருங்க. கோவை மாணவி விவகாரம். கோவை விமான நிலையத்தின் பின்புறம் இந்த கொடுமை நிகழ்ந்ததாக அந்த இடத்தை தொலைக்காட்சியில் காண்பித்த போது அந்த பெண் மீதும் அவளது ஆண் நண்பன் மீதும் கோபம் வந்தது. பகலிலேயே ஆள் நடமாட்டமற்ற திகிலான அந்த இடத்திற்கு இரவு நேரத்தில் அவர்கள் போனது தவறு. முதலில் அந்த பெண் தவறு. இவ்வளவு தனிமையான இடத்திற்கு எப்படி போகலாம்? பகலில் ஊருக்கு நடுவில் தெருவில் நடக்கும் போதே கைபேசியை பிடுங்கிக் கொண்டு ஓடுவதும் கழுத்து சங்கிலியை அறுத்து கொண்டு ஓடுவதும் சாதாரணமாகிவிட்ட காலத்தில் இந்த இடத்துக்கு இரவில் எப்படி ஒருவனுடன் செல்லலாம்? திமுக ஆட்சியின் கீழே தமிழகம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத இந்த கொத்தடிமையை எப்படி சொல்றான் பாருங்க. இரண்டாவது, அந்த பையன் தவறு. அவ்வளவு தனிமையான இடத்துக்கு இரவில் ஒரு பெண்ணை அழைத்து கொண்டு போனால் அவளை காப்பாற்றக்கூடிய திராணி இருக்க வேண்டும். நிச்சயமாக அந்த இடத்தை இவன் தான் அவளுக்கு அறிமுகப்படுத்தி இருக்க முடியும். இப்போது அவள் இழந்ததை அவன் மீட்டு தர முடியுமா? அந்த மூன்று முட்டாள்களுக்கும் ஆளுக்கு மூன்று நிமிடங்கள் ஒரு அரைகுறை இன்பம் கிடைத்திருக்கும். ஆனால் அவர்களது வாழ்க்கையே முடிந்து போனதல்லவா? மறுபடியும் தெளிவா படிக்கிறேன் பாருங்க. அந்த மூன்று முட்டாள்களுக்கும் ஆளுக்கு மூன்று நிமிடங்கள் ஒரு அரைகுறை இன்பம் கிடைத்திருக்கும். ஆனால் அவர்களது வாழ்க்கையே முடிந்து போனதல்லவா இப்போது? இனி அழுது பயனில்லை. அதாவது இத மாதிரி விஷயம் பண்ணிருக்கானுங்க இல்லையா, அந்த பெண்ணை கூட்டு பாலியல் பலாத்காரம் செஞ்சிருக்கானுங்க இல்லையா, அவனுங்களுக்கு எப்படி இவன் முட்டு கொடுக்குறான் பாருங்க. உங்களுக்கெல்லாம் ஒரு மூணு நிமிஷம் தான் ஒரு இன்பம் கிடைச்சிருக்கும், அதுவும் அரைகுறையான ஒரு இன்பம் தான் கிடைச்சிருக்கும். அதுக்கு ஆசைப்பட்டு இப்போ உங்களுடைய வாழ்க்கையை தொலைச்சிட்டீங்களாடா தம்பிகளா அப்படின்ற மாதிரி ஆதங்கப்பட்டு பேசுறான். இந்த சேலம் சிவராஜ் அந்த தாத்தா ஒருத்தர் பேசிட்டு இருப்பார் இல்லையா, தம்பிகளா பேரன்களா அப்படின்ற மாதிரி எல்லாம், அப்படிதான் இவன் இங்க பேசியிருக்கான். ரேபிஸ்டுகளுக்கு ஆதரவாக இவன் பேசிட்டு இருக்கான். ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டிக் கொள்வார்கள், மனம் நொந்து அழுவார்கள், பெற்றோரையும் மற்றோரையும் நேருக்கு நேர் பார்க்க முடியாமல் குனியும் அவர்கள் தலை எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் நிமிராது. இதை போன்ற குற்றங்களில் ஈடுபடுவர் யாரும் சிக்காமல் தப்பிக்கவே முடியாது, மாட்டித்தான் ஆவார்கள். இதை வாசிக்கிறவரில் இதை போன்ற வக்கிர சிந்தனையுள்ளவனும் இருப்பாய். எதிர்காலத்தில் இதை போல் எதையாவது செய்துவிட்டு வருத்தப்படாதே. பெண்ணின் நலனை குறித்து கூட நீ சிந்திக்க வேண்டாம். உன் நலனுக்காக இதை போன்ற செயல்களில் ஈடுபடாதே. நீ சிறையில் தனிமையில் வருந்தி வருந்தி அழுதாலும் உன் வாழ்க்கை உனக்கு திரும்ப கிடைக்காது. தவறான நண்பனை தவிர. இவ்வளோ வியாக்கியானம் பேசுற இவன் இருக்கா இல்லையா ஜேம்ஸ் வசந்த், இவன் மேலையும் சில பல வழக்குகள் இருக்கு. இவனுடைய மனைவி, ஜேம்ஸ் வசந்தோடைய மனைவியே இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதையும் போடுறோம் பாருங்க. பக்கத்து வீட்டு பெண்ணுக்கு செக்ஸ் தொல்லை, தர்ம அடி வாங்கிய ஜேம்ஸ் வசந்த் மனைவி வெளியிட்ட பகீர் தகவல். அக்டோபர் மாசம் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அப்போ இந்த விஷயமானது வெளியே வந்திருக்கு. அதாவது இவன் வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெண்ணுக்கு இவன் தொடர்ந்து செக்ஸ் தொல்லை கொடுத்துருக்கான். அது பெரிய பிரச்சனையா இருக்கு. அப்புறம் அங்க இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே சேர்ந்து இவனை போட்டு பலாபலான்னு பொளந்திருக்காங்க. இந்த விஷயங்களை குறித்துலாம் அவங்க மனைவியே சொல்லியிருக்காங்க. அவங்க மனைவி ஜேம்ஸ் வசந்தருடைய மனைவியே சொல்லியிருக்காங்க. இப்ப என்னடானா இவன் இந்த விவகாரத்துல பெரிய யோகியவான் மாதிரி உத்தம புத்திரன் மாதிரி பேசிட்டு இருக்கான். தமிழகத்தின் தலைநகர்ல, அதுவும் ஒரு கல்லூரி வளாகத்துல அங்க படிக்கக்கூடிய பெண்ணை ஒருத்தன் சீரழிச்சிருந்தான். அவன் திமுக காரன். அவன் திமுக காரன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா இங்க இருக்கக்கூடிய ஊபிஸ்கள், திமுக ஆதரவாளர்கள், திமுக தலைவர்கள் அந்த விவகாரம் குறித்து எப்படிலாம் பேசினாங்க, என்னெல்லாம் பேசினாங்க அப்படின்றத பார்த்திருந்தோம். இப்போ கோவையில இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. அதே மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. ஆனா இந்த முறை இத மாதிரியான செயல்கள்ல ஈடுபட்டது யாரு, அவனுங்களுடைய ஐடென்டிட்டி இருக்கும் இல்லையா, அதை எல்லாத்தையுமே மூடி மறைச்சிருக்காங்க. அவனுங்களுக்கு மங்கி குல்லா, இந்த ஸ்வெட்டர் கிட்ட இதெல்லாம் போட்டு மூடி மறைச்சிருக்காங்க. ஏன் அது மாதிரி பண்றாங்கன்னா, இப்போ தேர்தல் காலம், அவனுங்க யாரு என்னன்றது வெளியே தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், இவன் இந்த கட்சிக்காரன், அவன் அந்த கட்சிக்காரன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி இது பேக் ஃபயர் ஆகிறதுக்கான ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. அதனால மங்கி குல்லாவை போட்டு அவங்களுடைய ஐடென்டிட்டியை மறைச்சிருக்காங்க. இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, பிடிப்பட்ட அந்த மூன்று நபர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க உண்மையாலேயே இந்த குற்றத்துல ஈடுபட்டவங்க தானா, உண்மையாலே குற்றவாளிகள் தானா அப்படின்ற ஒரு சந்தேகத்தையும் எழுப்பியிருக்காங்க. தெரியல என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியல. பட் நாம நம்முடைய தமிழக காவல்துறையை நம்பணும். அவங்க கண்டிப்பா சரியான நபரை தான் பிடிச்சிருப்பாங்க. இந்த விவகாரங்கள் எல்லாத்தையுமே வச்சு பார்க்கும்பொழுது தமிழகத்துடைய சட்ட ஒழுங்கு என்ன லட்சணத்துல இருக்கு, எப்படி சந்தி சிரிக்குது அப்படிங்கிறது மட்டும் தெல்ல தெளிவா விளங்குதுங்க. ஒரு காலத்துல கல்வி நிறுவனங்களுக்கும் தொழில் நிறுவனங்களுக்கும் பெயர் போன இடம் தான் கோவை. ஆனா இப்போ அதே கோவையில என்ன மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு தெரியுமா? சட்டவிரோத போதை புழக்கங்கள் அதிகமா இருக்கு. அதே மாதிரி தீவிரவாத நடவடிக்கைகளுக்கு மையமாகவும் இருக்கு. பெண்கள் பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் இங்க அதிகமாயிருக்கு. தமிழகத்துல எப்பெல்லாம் பெண்கள் பாதுகாப்பு கேள்விக்குறியாக்கப்படுதோ அப்பெல்லாம் இங்க இருக்கக்கூடிய திமுக காரங்க, கொத்தடிமை ஊடகங்கள் இவங்க எல்லாருமே வட மாநிலங்களை இழுத்து வச்சு பேசிட்டு இருக்காங்க. அங்க நடக்கிறதெல்லாம் பாருங்க அப்படின்ற மாதிரி இங்க நடக்கக்கூடிய இந்த விவகாரங்களை திசை திருப்புறாங்க. அந்த வகையில சன் நியூஸ், நம்ம சன் நியூஸ் இருக்கு இல்லையா, அவங்க போட்ட ஒரு செய்தியை காட்டுறேன் பாருங்க. மாயமாகும் குழந்தைகளின் கதி என்ன? டெல்லியில் கடந்த பத்து ஆண்டுகளில் மொத்தம் ஒரு லட்சத்தி எண்பத்தி நான்காயிரம் குழந்தைகள் காணாமல் போனதாகவும் அவர்களில் ஐம்பதாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒரு பேரை மீட்க முடியவில்லை எனவும் டெல்லி காவல்துறை கூறியுள்ளது. அந்த குழந்தைகள் எங்கே போயினர், அவர்களின் கதி என்ன என்பது மர்மமாக உள்ளதாகவும் காணாமல் போகும் குழந்தைகளில் மூவரில் ஒருவரை கண்டுபிடிக்க முடிவதில்லை என்றும் தெரிவிக்கின்றனர்.
இந்த செய்தி இருக்கு இல்லையா, இது மூணாம் தேதி நவம்பர் வந்திருக்கு. அதாவது இந்த கோவையில இந்த மாணவிக்கு நடந்த இந்த விஷயமானது இங்க பெரிய அளவுல பேசப்படும் பொழுது சன் நியூஸ்காரன் பாருங்க என்ன செய்தி இங்க கொண்டு வந்து போட்டிருக்கான் பாருங்க. ஏங்க இங்க நடக்கக்கூடிய விஷயங்களை குறித்து பேசுங்கன்னா, இங்க நடக்கிற விஷயங்களுக்கு எதிராக திமுக அரசு என்ன நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கு அப்படின்றத பத்தி பேசுங்கன்னா, நீங்க என்னங்க டெல்லிக்கு போறீங்க? திமுகவின் ஆட்சியின் கீழே பெண்களுடைய பாதுகாப்பு ரொம்ப மோசமான நிலையில தான் இருக்கு அப்படிங்கிறத டேட்டாவே சொல்லுது. கடந்த நான்கரை ஆண்டுகளாக இது மாதிரியான குற்றங்கள் அதிகமாயிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் காவல்துறையினுடைய தரவுகளை வச்சு பார்க்கும்போதே தெல்ல தெளிவா புரியுது. தமிழகத்துல போக்சோ வழக்குகள் இருக்கு இல்லையா, அது மட்டும் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் அதிகமாயிருக்கு. கற்பழிப்புகள் பதினாறு சதவீதம் அதிகமாயிருக்கு. பெண்களை மானபங்கம் படுத்துறது கிட்டத்தட்ட நூத்தி பதினோரு சதவீதம் அதிகமாயிருக்கு. பாலியல் துன்புறுத்தல்கள் இருநூத்தி பத்து சதவீதம் அதிகமாயிருக்கு. இது எல்லாமே திமுகவின் ஆட்சியின் கீழே, இவங்களுடைய ஆட்சியின் கீழே இவ்வளவு விஷயங்கள் அதிகமாயிருக்கு. தொடர்ந்து பெண்கள் பாதுகாப்புல திமுக அலட்சிய போக்குல தான் இருக்காங்க. பெருசா எந்த விதமான நடவடிக்கை எடுக்கிறதே இல்லை. தமிழக மக்களை பாதுகாக்கிறதுல, சட்ட ஒழுங்கை சீரா பராமரிக்கிறதுல இவங்க கவனம் செலுத்துறாங்களான்னா இல்ல. அது மாதிரியான விஷயங்களை இவங்க பெருசா கவனம் செலுத்துறதே இல்லை. ஆனா ஏதாச்சும் அசம்பாவிதங்கள் நடந்ததுன்னா அதை திசை திருப்பணும் அப்படிங்கிறதுக்காக ஏகப்பட்ட விஷயங்கள் இவங்க பண்ணிட்டு வராங்க. இவங்களுடைய இது மாதிரியான அதிகார துஷ்பிரயோகங்கள் இருக்கு இல்லையா, இது தமிழகத்தை இன்னும் கீழே தான் தள்ளுது. இது மாதிரியான விவகாரங்களை மோஸ்ட்லி இந்த திமுக ஆதரவாளர்கள் என்ன பண்றாங்கன்னா விக்டிம்ஸை தான் பிளேம் பண்றாங்க, குற்றவாளிகளை பாதுகாக்கிற மாதிரியான விஷயங்கள் தான் பண்ணிட்டு வராங்க. இதுக்கு நடுவுல முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அலட்சியமா தான் பேசுறாரு. சொந்த மக்களை பாதுகாக்க தவறிட்டு இங்க நடக்கக்கூடிய அசம்பாவிதங்களுக்கு காரணம் பாஜக தான், மத்திய அரசு தான் அப்படின்ற மாதிரி பழிய போட்டு சுத்திட்டு இருக்காரு. பெண்கள் பாதுகாப்புல இவங்கெல்லாம் இறங்கி வேலை பார்ப்பாங்கன்னு பார்த்தா அது மாதிரிலாம் இவங்க பண்றதே கிடையாது. நமக்கு எதிராக யாரும் கேள்விகள் கேட்கக்கூடாது, நடக்கக்கூடிய அசம்பாவிதங்களை வச்சுக்கிட்டு நமக்கு எதிரான அரசியல் இங்க யாரும் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரியான விஷயங்களை பார்த்து அதுக்கு எதிரான நடவடிக்கைகள் தான் எடுக்கிறாங்களே ஒழிய பெண்கள் பாதுகாப்புல இவங்க கவனம் செலுத்துறதே கிடையாது. அமைச்சர்கள் முதல் முதலமைச்சர் வரைக்கும் அவங்க அவங்களுடைய பொறுப்புணர்ந்து என்ன பண்ணணுமோ அதை பண்றாங்களா? இல்ல, இல்லவே இல்ல. மத்தவங்க மேல பழி போடுறாங்க, இவங்க தான் காரணம் அவங்க தான் காரணம்னு சொல்றாங்க. நடக்கிற விஷயத்துல இருந்து எப்படியாச்சும் எஸ்கேப் ஆகணும் அப்படின்ற மாதிரி மட்டும் தான் பாக்குறாங்க. இது மாதிரிலாம் இவங்க பண்ணிட்டு இருந்தாங்கன்னா இவங்களுடைய ஆட்சியின் கீழே எங்களுடைய பெண்கள் எப்படிங்க பாதுகாப்பா இருப்பாங்க?
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.